மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கரிசாலை, கரிசாலை, வெள்ளை கரிசாலை பாருங்க, இந்த மாதிரி பூ இருக்கும். இதுதான் வெள்ளை கரிசாலை. இந்த கரிசாலையின் மருத்துவத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம அதிகமாக நம்ம உள்ளுக்கும் சாப்பிடலாம். இது வந்து தலைக்கும் அரைச்சி பச்சையாகவும் அரைச்சி தேய்க்கலாம், எண்ணெயிலையும் போட்டு காய்ச்சலாம். இது ஒரு அற்புதமான மூலிகை. முடி நல்லா கருப்பாக வளரும். அதே சமயத்தில் நம்ம வயிற்றுக்குள்ளே சாப்பிட்றக்கப்போ வயிற்று அல்சரு, குடல் புண்ணு எல்லாமே ஆறும். இந்த மூலிகையில் என்னுடைய ரகசியம் இன்னொன்று இருக்குது. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்பேற்பட்ட வெட்டுக்காயம், கீழே விழுந்த புண்ணு, அந்த மாதிரிக்கு ஒரு காயங்கள் ஏற்படக்குள்ள இந்த செடியை உடனே பிடுங்கி இதை கசக்கி நீங்கள் சாறு அதில் விட்டு.